தவெக கட்சியில இப்ப உறுப்பினரா சேர்ந்தவங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, திமுக என்னங்க உங்களுக்கு துரோகம் பண்ணுச்சு? திமுகவே ஒட்டுமொத்த தவெகவும் திமுக தான் அட்டாக் பண்றான். யார் தேர்தல் கமிஷன் இந்த ஃபார்ம் கொடுத்திருக்கு, எஸ்ஆர் வந்து தேர்தல் கமிஷன் ரெடி பண்ணுது, ஃபார்ம் கொடுக்கிறது பிஎல்ஓ தேர்தல் கமிஷனுடைய ஆட்கள் செய்யறாங்க. இதுல என்னங்க திமுக வருது? வாக்காளர்களை தவெக வாக்காளரை சேர்க்க முடியாத அளவுக்கு திமுக இடைஞ்சல் பண்ணுது, அது பண்ணுது, இது பண்ணுது, திமுகவே அட்டாக் பண்றாங்க. பாஜக பத்தி உங்களுக்கு என்ன வரலாறு தெரியும்? இந்த பாஜக கூட சேர்ந்து எலெக்ஷன்ல நிக்கிற இன்னைக்கு என்னதான் விஜய் சொன்னாங்களோ அவருடைய கொடுத்த அசைன்மெண்டா தானே திமுகவை அவதூறுபடுத்தணும், திமுகவை ஒட்டுமொத்த விஜய் ரசிகர்களும் அவரை திமுகவை எதிர்க்கணும், அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும் தான் விஜய்க்கு கொடுத்த அசைன்மெண்ட். ஆனா அதுக்கு முன்னால நம்ம அந்த இளைஞர்கள், இந்த தாவைக்கால் உள்ள இளைஞர்கள் பாஜகவுடைய வரலாறு தெரியணும். அதுல என்ன சொல்லுவான், அன்னைக்கு இந்த லயோலா மணி ஒருத்தன் பேசுறான், நீங்க பாஜக கூட சேரலையா அப்படின்னு கேட்டான். உண்மையில சொன்னோம்னா நீங்க 1000 பேர் தற்கொலை பயல்க பேசிட்டு போறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா பாஜகவோட நம்ம சேர போகும்போது ஜெயலலிதா வந்து வித்ட்ரா பண்றாங்க. அதுக்கு பின்னால வாஜ்பாய் நம்மகிட்ட கேட்கிறாரு, காமன் மினிமம் ஒரு ப்ரோக்ராம் போட்டு அதுல சேர்றோம், என்ன எல்லா விஷயத்தையும் உட்படுத்திருக்கோம், சிறுபான்மையினர்ல இருந்து மாநில உரிமையில இருந்து அத்தனையும் மீறாம எங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் நம்ம இருந்தா. வாஜ்பாய் வெரி ஜென்டில்மேன். உண்மையில அந்த காலம் வந்து ஜனசங்கங்கிறத இருந்து அதுக்கடுத்து பாஜக மாறுது. ஆனா அப்பெல்லாம் வந்து பாஜக இவ்வளவு வெறியோட இல்ல. எப்ப வருது அப்படின்னா, இத இவன் வர்றான், யாரு, அத்வானி இந்த பாஜக தலைவரா வரப்போது இந்த பிரச்சனையை அவன் என்ன பண்றான், இப்படியே நம்ம போனோம்னா காங்கிரஸை ஜெயிக்க முடியாது, மக்கள் மனசுல இறங்க முடியாது, அதனால இந்துத்துவாவை தீவிரப்படுத்தணும். RSS தானே அந்த இந்துத்துவாவுக்கு ஹெட். அவங்க என்ன பண்றாங்க, இந்துத்துவாவை தீவிரப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாபர் மசீத்தை உடைக்கிறாங்க. பாபர் மசீத்தை உடைச்சி மக்கள் மத்தியில ஒரு இஸ்லாமியர், இந்துக்கள் மத்தியில ஒரு இஸ்லாமியர் வெறிய தூக்க நினைக்கிறான். ஏன்னா நீங்க பாபர் மஸ்ஜித்னா ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் கோவப்படுவாங்க, அந்த கோவப்படுறதுனால சில விளைவுகளை செய்வாங்க, அதுக்கு எதிர் விளையா இந்துக்களை உருவாக்கணும்னு சொல்லிட்டு அதை பாபர் மஸ்ஜித் ஃபர்ஸ்ட் 1992 நினைக்கிறேன் உடைக்கிறாங்க. அதுக்கு பின்னால அது ஓரளவுக்கு கலவரத்தை உறுத்துட்டாங்க, இந்து முஸ்லிம்களை வேறுபாடை பிரிச்சு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்து குஜராத்ல கோத்ரான்னு ஒரு ரயில் இல்லைங்க, அங்க போயிட்டு வர்றான் தெரியாது, யாத்திரையை போயிட்டு வந்த 50 பேருக்கு மேல விட்டல அந்த ட்ரெயின்லயே கொளுத்திடுறாங்க. அது இன்னும் மர்மமா தான் இருக்கு, யாரா கொளுத்துனதுன்னு. அது காங்கிரஸ் அரசு தீர விசாரிச்சு அதை அப்பவே ஆட்சியில் இருக்கும்போது 2000க்கு முன்னாலேயே அதை விசாரணை பண்ணி உரியவனுக்கு தண்டனை கொடுத்திருந்தா இந்த மோடி இல்ல அமித்ஷா இல்ல இதெல்லாம் வந்து அவங்க எல்லாம் உள்ள இருக்கு, நீங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. அதை காங்கிரஸ் செய்யல, முறையா செய்யல. அப்ப கோத்ரா எரிப்பு பண்ணது யாருன்னே தெரியாத நேரத்துல இதை பண்ணது முஸ்லிம்கள் தான், இஸ்லாமியர்கள் தான் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, குஜராத்ல போய் கலவரத்தை உருவாக்குறாங்க. இஸ்லாமியர்கள் வீடு எல்லாம் கொளுத்துறாங்க. அதுலதான் பெஸ்ட் பேக்கரின்னு ஒரு இடத்துல 14 பேரை உள்ள வச்சு கொளுத்திட்டாங்க. ஆயிரக்கணக்கா பேரை கொன்னுட்டாங்க. இதுக்கு பின்னால யார் யார் இருந்தது, அதோட ஒட்டி சராபுதீன் என்கவுண்டர் பண்ணது, இது எல்லாமே யார் செஞ்சதுன்னு இருந்தும், ஆனா அதுக்கு பின்னால நீதிமன்றம் சரி எல்லாம் விலைக்கு வாங்கப்பட்ட எல்லாமே சேர்ந்து அவங்கள நிரபராதி ஆக்கிருச்சு. யாரு குற்றம் புரிஞ்சாங்களோ அது நிரபராதி ஆச்சு. 2014 வரைக்கும் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் இதற்கு வந்து ஒண்ணும் செய்யாம விட்டுட்டாங்க. என்ன எவன் என்ன காசு வாங்கினான்னு தெரியல, ஒண்ணும் செய்யாம விட்டுட்டாங்க. அத்வானி வந்ததுக்கு பின்னால ஒரு இந்துத்துவாவை வெறிய தூண்டுனா, அதுக்கு பின்னால மோடி கோத்ரா எரிவுக்கு பின்னால மோடி கொண்டு வர்றாப்புல. அதுக்கு பின்னால பாருங்க 2Gன்னு ஒண்ணு கொண்டு வர்றான். மத்திய தணிக்கை அதிகாரி என்ன பண்றான், முதன்மை தணிக்கை அதிகாரி என்ன பண்றான், 2Gல ஊழலுங்கிறான். 2014க்கு முன்னால, அதாவது இந்துத்துவா கிளப்பி இவங்க ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டான், ஒரு வெறிய கொண்டு வந்துட்டான். இந்துத்துவா இந்துக்கள் மனசுல ஒரு வெறிய கொண்டு வந்துட்டு இந்த 2G ஊழலை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ணி அதுல வந்து ஆராசா செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை கொண்டு வந்து அவரை உள்ள திகார் ஜெயில போட்டாங்க, எது ஜெயில போட்டாங்க. ஆனா அது என்ன தெரியுமா, அதுக்கு முன்னால ராஜாக்கு முன்னால இருந்த அத்தனை தகவல் தொடர்பு அமைச்சரும் யாரு முன்னால வர்றாங்களோ அவங்களுக்கு இந்த 2G ஏலத்தை கொடுத்தது. அதுக்கு முன்னால 2Gக்கு முன்னால உள்ள எல்லா ஏலமே யாரு முன்னால வர்றாங்களோ அவங்களுக்கு கொடுக்கிற நடைமுறை தான் இருந்தது. அதே நடைமுறையை பயன்படுத்தி தான் ராஜா கொடுத்தாரு. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிரசாந்த் கிஷோருங்கிற ஒரு டுபாக்கூரை வச்சு 1,75,000 கோடிக்கு வந்து 175 போட்டு 0 0 0 0 போட்டோம்னா மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, பல லட்சம் கோடி போல அவங்க பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை ஊதி பெருசாக்கி 2014ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜெயிக்கிறாங்க. என்ன சுதந்திர போராட்டத்துக்கு வெள்ளையனை எதிர்த்து ஜெயிச்சு வந்தானா பாஜக? இல்ல மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு வந்தானா? இல்ல மொழி போருக்காண்டி உயிரை விட்டு வந்தாங்களா? பாபரை இடிச்சான், கோத்ரா ரயில எரிச்சான், குஜராத்ல கலவரம் பண்ணா, 2000 பிளஸ் 2Gல வந்து ஊதி பெருசாக்கி ஆட்சிக்கு வந்துட்டான். 2014 ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால என்ன ஆச்சு, இந்த இது சைனிங்கிறவர் வந்து அவர் தான் சிறப்பு நீதிமன்றம் விசாரிக்கிறாரு, இது ஒண்ணுமே இல்லடான்னா அவர் இந்த கேஸை ஊத்தி மூடுறாரு, 2G வழக்க ஊத்தி மூடுறாரு. அதுக்கு பின்னால இதை குற்றம் சாட்டினா பண்ணுங்க, முதன்மை கணக்கு அதிகாரி CAG அவன் என்ன பண்ணிட்டான், நான் தெரியாம பண்ணிட்டேன், அதை வந்து ஒரு பொய்யான இதாகி போச்சு, ஒரு தவறான தகவலின் அடிப்படையில் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுல ஒதுங்கிட்டான். அவன் இன்னைக்கு பாஜகவுடைய ரெக்கமெண்ட்ல உயர் அதிகாரியா இருக்கான்.
ஆனா பாதிக்கப்பட்டது யாரு? காங்கிரசும் திமுகவும். அந்த 2014ல, அன்னைக்கு 2014ல இந்த அதிகாரி கணக்கு அதை கொடுக்கல அப்படின்னா வந்திருக்க முடியாது. அப்ப வந்த 2014 வந்தவன புடிச்சுக்கிட்டான். ஆட்சியில ஒன்றிய அரசுல ஆட்சியில உட்கார்ந்தவன புடிச்சுக்கிட்டான். இனி இந்த இதை விடக்கூடாதான், விட்டோம் இன்னொரு ஆட்சி வந்துச்சுன்னா பாபர் மஸ்ஜித்தை எடுப்பான், கோத்ரா ரயில் எரிப்பு யாரா பண்றதை எடுப்பான், குஜராத்தை யாரா பண்ணதுன்னு எடுப்பாங்க, சொராபுதீன் என்கவுண்டர் யாரா பண்ணதுன்னு மொத்தத்தையும் எடுத்தானா நம்ம எல்லாம் உள்ள போறோம்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியை காப்பாத்துறதுக்காண்டி தொடர் நடவடிக்கை எடுக்கிறாங்க. நம்ம ஒண்ணு மட்டும் ஒத்துக்கிறணும், பாஜகவுடைய அந்த சங் பரிவார் RSS இருக்கிற அவங்க திட்டமிடல் வந்து 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னால திட்டமிட்டுருவான். இன்னைக்கு தமிழ்நாடை பிடிக்கணும் அப்படின்னா திட்டமிட்டு வேலை பார்த்திருப்பான். இன்னைக்கு பீகாரை பிடிச்சிருக்குன்னா அவனுடைய திட்டமிடல் ஜாஸ்தி. அதுக்கு ஈக்குவலா காங்கிரஸும் ஆர்ஜேடியே சொல்லாம செய்ய முடியாது. அவங்க உழைச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணிருக்காங்க, உண்மையா இருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி பாஜகவுடைய அந்த செயல் திட்டங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப சிறப்பானதுங்க. அதாவது அதுல வந்து ஜனநாயகமற்ற தன்மை இருக்கு, போலி இருக்கு, அவதூறு இருக்கு, எல்லாம் இருந்தாலும் அவனுடைய செயல் திட்டம் இன்னைக்கு தொடர்ந்து ஆட்சியை பிடிச்சுக்கிட்டு இருக்கான். வந்தா நம்ம க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு தெரிஞ்சே இவன் என்ன பண்றான், இது பண்றான், வர்றான். அதுக்கு பின்னால என்ன பண்றான், ஒன்றிய அரசுல ஆட்சிக்கு வந்த உடனே ஒவ்வொரு மாநிலமா அவன் வந்து என்ன பண்றான், காங்கிரஸ்ல உள்ள முக்கியமான ஆளு, இது நம்ம அகிலேஷ் யாதவோட சமாஜ்வாதி கட்சியில முக்கியமான ஆளு, ராஷ்டிரிய தள முக்கியமான ஆளு, கம்யூனிஸ்ட் முக்கியமான ஆளு, இவங்களை பூரா இழுக்கிறான், மிரட்டுறான். ஃபர்ஸ்ட் வர்றியா இல்லையா, வரலையா இந்த காசு, வாரியா இல்லையா, தூக்குறான் அப்படியே. இல்லைன்னா ஈடியை வச்சுட்டு ஊழல் இருக்கான், காசு வச்சிருக்கான், அது வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை மடக்கி மிரட்டி கட்சியில சேர்த்துறாங்க. அவன் தான் ஏற்கனவே காங்கிரஸ்லயும் சமாஜ்வாதிலையும் ஆர்ஜேடிலையும் முன்னணி தலைவரா இருந்தவன் பூரா இழுத்து இவன் நிப்பாட்டி இவன் ஜெயிச்சுட்டான். அவன் ஆல்ரெடி ஃபேமஸா இருந்தான் அந்த ஏரியால, நிப்பாட்டி ஜெயிக்க வச்சிடறான். ஜெயிச்சு அந்த எண்ணிக்கை, அந்த அறுதி பெரும்பான்மைக்குள்ள எண்ணிக்கை கிடைக்கல அப்படின்னோன்னா இவன் என்ன பண்றான், ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களும் தூக்குறான். ஒரு 20 எம்எல்ஏக்கள் 30 மக்களையும் விட்டு ஆட்சிக்கு வந்துடுறான். அப்படித்தான் மத்திய பிரதேச ராஜஸ்தான்ல ஆட்சியை பிடிச்சாங்க, கர்நாடகால ஆட்சியை பிடிச்சாங்க, யார் குமாரசாமியோட சேர்ந்து ஆட்சியை பிடிச்சாங்க. ஏற்கனவே ஆர்ஜேடியும் இதே நிதிஷ்குமார் ஆட்சியில் இருந்ததை பறிச்சுட்டு நிதிஷ்குமாரை தூக்கி இவன் முதல் முறை ஆக்கிட்டாங்க. இந்த ஆட்சியை கண்டினியூ பண்றதுக்கு இப்படித்தாங்க தமிழ்நாடு ஃபுல்லா இவங்க வந்து ஒவ்வொரு தமிழ்நாடு இல்ல ஒவ்வொரு மாநிலத்திலையும் பிடிச்சது இப்படித்தாங்க. இப்ப என்ன பண்ணிட்டான், ஆட்சியில உட்கார்ந்த பிறகு என்ன பண்றான், அதிகாரம் பண்றான், மிரட்டுறான், அதிகாரிகளை மிரட்டுறான், ஈடியை வச்சு மிரட்டுறான். எப்படியோ கண்டினியூ பண்றதுக்கு என்னென்ன செய்யணுமோ, குஜராத்ல எப்படி தொடர்ந்து வர்றானோ இனி பீகார்ல அவன் தான் தொடர்ந்து வருவான். இப்படி நிலைமை இருந்துச்சுன்னா எப்படிங்க நீங்க ஆட்சிக்கு, எதிர்கட்சி ஆட்சிக்கு வர முடியும்? இல்ல காங்கிரஸ் எப்படி ஆட்சிக்கு வர முடியும்?
வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இந்த நிலை தான் தொடருது. இந்த நிலைக்கு என்ன, அவன் தொட முடியாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடுக்கு காரணம் அப்படின்னா அரசு அதிகாரிகள் முக்காவாசி பேர் நேர்மையானவங்க. நீங்க பூத் லெவல்ல கள்ள ஓட்டு போட முடியாது, நீங்க ஓட்டு சோரி பண்ண முடியாது, வாக்கு திருட்டு பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாத சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருந்ததுனாலதான் தமிழ்நாட்டுல அவனால காலூன்ற முடியல. ஓரளவுக்கு கேரளால காலூன்ற முடியல. இந்த ட்ரிப் தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும் ராகுல் காந்தியினுடைய மிகச்சிறப்பான ஏற்பாடுனாலதான், மிக உழைப்பின் காரணம் ரெண்டு மாநிலத்தை அவங்க பிடிச்சாங்க. இந்த பாஜக என்ன செய்யுது, 2026ல நம்ம எப்படி ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கறத ஒரு 10 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாலே திட்டமிடுதல் வர்றாங்க. அதிமுகவை உடைக்க முடியுமா, இல்ல அதிமுக வந்துச்சுன்னா அதிமுகவை உடைச்சு ரெண்டாவது திமுகவுக்கு எதிரி நான் தான் அப்படின்னு சொல்ற சூழலை உருவாக்குங்கிறது தான் அவருடைய முதன்மையான எண்ணம். அதனால ஓபிஎஸ் இபிஎஸ் பிரிச்சான், எல்லாம் என்னென்ன பண்ணணுமோ பண்ணி பிரிச்சாங்க. அதனால அதிமுக வேலைக்கு அதிமுக டவுன் ஆயிடுச்சுன்னா திமுக வளர்ந்துரும் அப்படின்னால அதிமுக அப்படியே வச்சுக்கிட்டு சீமானோட பேச்சுவார்த்தை பண்ணி பார்த்தான். பண்ணி பார்த்தா அவன் அந்த பெரியாரை எதிர்த்து பேசுங்க, அதை பேசுங்க, எதுக்கு பேசுங்கன்னு அவனுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாங்க. பெரியாரை தொட்டின்னா அவன் வீழ்ந்துருவாங்கிறது தெரியும். பெரியாரை தொட்டு அவன் வீழ்ந்தான், ஒண்ணும் செய்ய முடியலன்னு தெரிஞ்சவனா கடைசியில ஒரு A team, plan B, plan A, plan B, plan சின்னு இருக்கும்ல, அந்த பிளான் பி தான் இவன் தவெக விஜய தயார்படுத்துறாங்க. நீ எப்படினாலும் இப்படியே இரு, கடைசி நேரத்துல கூட்டி சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிஜேபி தவெக ஒரு இன்டர்னல்ல ஒரு அஜெண்டா ஒரு அசைன்மெண்ட் வச்சு அவங்க அப்படியே செயல்பட்டுக்கிட்டே இருக்கான். உன்னுடைய வாக்கு வங்கிய சரியாக்கு, கிரவுண்ட்ல உள்ள சரியாக்கு, மீன் டைம் திமுகவை தாக்குறது மட்டுமே உன்னுடைய இதா இருக்கணும். மக்கள் மத்தியில திமுக எதிரான கருத்துக்களை கொண்டு சேரு, அவனை அட்டாக் பண்ணு அப்படின்னு சொல்லி இப்ப அவங்க இளைஞர்கள் மத்தியில தாவைக்கால இருக்கிற உள்ள அந்த ரசிகர்கள் மன்றமாகி அதுங்க நற்பணி மன்றமாகி அதுக்கு பின்னால தொண்டர்கள் ஆனாங்களா அவங்க தவெக, அவங்க மனசுல வந்து திமுக தாண்டா நமக்கு எதிரி, திமுக தாண்டா நமக்கு எதிரின்னு அழுத்தி சொல்றாங்க. திமுக எந்த வகையில இவ்வளவு சொன்ன பாஜக, பாஜகவோட ஒரு வரலாறு இருக்காங்க. பாஜக ஒரு நேர்மையான கட்சிங்கிறதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்காங்க? எதிராக சொன்னா எவ்வளவு சொல்லலாம். அதான் லயோலா மணி சொல்றான், அது எப்படி நீங்க மட்டும் பாஜக சேரலாம், நாங்க சேரக்கூடாதுன்னு. லூசு பயல, அன்னைக்கு இருந்த பாஜக வேறடா, வரலாறு எடுத்து படி. வாஜ்பாய் இருந்த வரைக்கும் அது ஜனசங்கமா இருந்த பிஜேபி ஆகி, அந்த பிஜேபி இருக்கிற வரைக்கும் வாஜ்பாய் இருக்கிற மிக நேர்மையான அரசியல் செஞ்சவர் அவர். அவர் இறக்க பின்னால அத்வானியும் மோடியும் தான் இந்த இந்துத்துவ தீவிரவாதத்தை பரப்பி இஸ்லாமியர்களை எதிராக உருவாக்கி மக்கள் மத்தியில பிளவை ஏற்படுத்தினது இந்த ரெண்டு பேர் தான். மூணாவது இந்த அமித்ஷா.
அப்படிப்பட்ட பாஜக உங்களுக்கு வேணும். திமுக 75 ஆண்டுகால திமுக இந்த தமிழ்நாட்டுக்காக வேண்டி என்னென்ன நலத்திட்டங்கள் செஞ்சிருக்காங்க, என்ன அடிப்படை கட்டமைப்புல இருந்து அடிப்படை கட்டமைப்பு பாருங்க, ரோடு வசதி, சுகாதாரம், கல்வி, பொருளாதார வளர்ச்சி எல்லாத்துலயும் முதன்மையான மாநிலமாக கொண்டு வந்துகிட்டு இருக்கும் போது இவன் வந்து திமுகவை விமர்சனம் பண்றீங்கள, கொஞ்சம் உட்கார்ந்து இளைஞர்கள் யோசிச்சு பாருங்க. நீங்க போய் வரலாற படிங்க, நீங்க எங்கே வேணாம். திமுக செய்த சாதனைகள் என்ன, கலைஞர் செய்த சாதனைகள் என்ன, அண்ணா செய்த சாதனை என்னன்னு நீங்க கூகுள்ல எடுத்து பாருங்க. திமுக காரன்ட்ட கேட்காதீங்க, அது சொல்லுங்க உங்களுக்கு நியாயமான எல்லாமே. அப்படிப்பட்ட திமுகவை நீங்க ஏங்க விமர்சனம் பண்றீங்க? ஒரு திமுக விமர்சனம் பண்ற என்ன செஞ்சுச்சு? நீங்க கட்சி தொடங்குனீங்க, ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? இதே எங்க இளந்தலைவர் சொன்னாரு, நல்லா வரட்டும் தான் சொன்னாரு. ஏதாவது அறிக்கை விட்டாங்களா? ஏதோ நம்ம கட்சியில கீழ்மட்டத்துல உள்ளவங்க வந்து தொண்டர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சவனா கொஞ்சம் விமர்சனம் பண்ணிருக்கலாம். மேல்மட்ட தலைவர் இருந்து, தலைவர்ல இருந்து, இளந்தலைவர்ல இருந்து இரண்டாம் கட்ட தலைவர் யாராவது உங்களை வந்து இது பண்ணாங்களா, இடைஞ்சல் பண்ணாங்களா? இல்ல நீங்க ஊர்வலம் போனாங்க ஏதாவது இடைஞ்சல் பண்ணாங்களா? இது எதை யதார்த்தமா நடந்த ஒரு விபத்து. அது நீங்க திட்டமிடல் செஞ்சிருந்தீங்கன்னா இதை தவிர்த்திருக்கலாம். அன்னைக்கே தலைவர் முதல்வர் சொன்னாரு, இது சாதாரண நடந்தது, யாரையும் குற்றம் சொல்ல முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளேயே நாங்க தான் பண்ணோம், நாங்க தான் செஞ்சோம். திமுக அந்த அராஜக அரசியல் தெரியும். விஜய்ங்கிற ஒருத்தர் அரசியலே வர முடியாத அளவுக்கு ஜெயலலிதா மாதிரி பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும் தலைவர் தளபதியா இருக்கு. அவர் கோபத்தை நீங்க யாரும் பார்த்ததில்ல. அவர் இந்த இத்தனை வருஷங்களா வந்து தன்னுடைய அரசியலை வந்து அவ்வளவு தூரம் செப்பனிட்டு வர்றாரு. தன்னுடைய கட்சிக்காரன் என்ன தவறா நினைச்சாலும் பரவாயில்ல, இந்த மக்கள் நல்லா இருக்கணும், மக்களுக்கு செய்வோம். என்ன கட்சிக்காரன் என்னங்க சம்பாரிச்சான் திமுக இருக்காரன்? என்ன கோடீஸ்வரனா இருந்திருக்கான்? 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில அதிமுக காரன் பல கோடிக்கு, பல்லாயிரம் கோடிக்கு அதிபதியா இருக்கான். சாதாரண கிளை செயலாளர் வரைக்கும் பண வசதி இருக்கான். நீங்க எங்க திமுக ஒரு ஒன்றிய செயலாளர், பல மாவட்ட செயலாளர்கள் கடன்ல இருக்காங்க, பல எம்எல்ஏக்கள் இன்னும் கடன்ல இருக்காங்க. என்ன சம்பாரிச்சான் திமுக காரன்? ஆட்சியில உட்கார்ந்துட்டு திமுக என்ன சம்பாரிச்சுச்சு? என்ன அரசியலுங்க தெரியும் தவெக காரங்களுக்கு? இதெல்லாம் என்ன பண்ணணும்? அந்தந்த பகுதி நிர்வாகிகள் நீங்க பேசுங்க, இளைஞர்களை அழைச்சு பேசுங்க, அவன்கிட்ட விவாதம் பண்ணுங்க. என்னடா நடந்தது? நீங்க தற்கொலை தற்கொலை அவனை ஓரமா ஒதுக்காதீங்க. இருக்கான் தற்கொலை, இந்த பாலபிஷேகம் பண்ணா அது பண்ணா பத்தியில அவனை விட்டுருங்க. எது என்ன சொன்னாலும் கேட்காதவனை விட்டுருங்க. ஆனா இளைஞர்கள் இருக்காங்க, படிச்ச இளைஞர் இருக்கான், அவனுக்கு புரிய வைங்க. பாஜக என்ன, திமுக என்ன, அதிமுக என்ன, இவங்க செய்த சாதனைகள் என்ன, அதையெல்லாம் நீங்க எடுத்து சொல்லணும். நம்ம கட்சிக்காரன் தூக்கத்துல உசுப்பி என்னங்க திமுக செஞ்சுச்சுன்னா சொல்றதுக்கு ஆயிரக்கணக்கான இது இருக்குங்க. இன்னைக்கு விஜய் என்ன செஞ்சாரு அப்படின்னு கேட்க முடியுமா? என்ன செஞ்சாருன்னு அவரால் சொல்ல முடியுமா?
உச்சத்துல இருந்து நான் இந்த இதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. உங்க படம் என்ன, எத்தனை படம் ஓடுச்சு? உங்க காசு வந்துடும், ஆனா உங்க படம் எத்தனை படம் ஓடுச்சு? இது வரைக்கும் நடிகர் சங்க கட்டணம் கட்டி முடியலங்க. நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அதை கொடுத்து அந்த அந்த நடிகர் சங்கத்தை கட்டியிருக்கலாமா இல்லையா? உங்க கூட நடிச்சவன் ஒருத்தன் ஹார்ட் அட்டாக் ஆகி பிரச்சனை வர போகும்போது அவனுக்கு என்ன உதவி பண்ணீங்க நீங்க? இலங்கை தமிழர்கள் உண்ணாவிரதம் இருக்க போகும்போது விஜய் ரசிகர் மன்ற சார்பாக 500 ரூபாய் எழுதுனதுங்க. அன்னைக்கு லட்ச ரூபாய் எழுதுனாப்ல சிம்பு. நீங்க வெறும் 500 ரூபாய் எழுதுன ஆளுங்க. நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? இதுவரைக்கும் எத்தனையோ நடிகர்கள் கஷ்டப்பட்டு செத்து போயிருக்கான், அனாதையா செத்து போயிருக்கான். அவனுக்கு என்ன பண்ணீங்க நீங்க? ஜனநாயகம்ங்கிற படத்துக்கு ஷூட்டிங் எடுக்கிறதுக்காண்டி போய் கரூர்ல இவ்வளவு பெரிய உயிரிழப்பை உண்டாக்குனது நீங்க இல்லையா? அதுக்கு ஒரு மன்னிப்பாவது கேட்டிருக்கீங்களா நீங்க? செஞ்சது பூரா நீங்க. ஆனா திமுக மேல தப்பா பேசுறது. எனக்கு பாத்தீங்கன்னா மெசஞ்சர்ல எல்லாம் பார்த்தனா என்ன அசிங்கமா எழுதுறாங்க. நாங்க என்னடா தப்பு பண்ணோம்? மெசஞ்சர்ல வந்து ஒரு பதிவு போட்டா அவன் என்ன சொல்றான், கமாண்ட் ஆப்ஸ் ஓபன் பண்ண. நான் ஆல்ரெடி எனக்கு ஃபாலோயர்ஸா உள்ளவன், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உள்ளவங்க கமாண்ட் போடலாம் அப்படிங்கறத ஆப்ஷன் வச்சிருக்கேன் நான். ஏன்னா உடனே இவன் வந்து எந்த ஃப்ரெண்டா இருக்க மாட்டான், எந்த ஃபாலோயர் இருக்க மாட்டான், அவன் கமாண்ட் ஆப்ஷன் ஓபன் பண்ணி பாரு. என்ன ஓபன் பண்ணி என்னத்தை பிடிக்கிற போற? ஏண்டா கொஞ்சமாவது அதாவது ஒரு பதிவு போடுங்க. நீங்க ஒரு பதிவு போடுறாங்க அப்படின்னா, ஒரு திமுக காரனே பதிவு போடுறான் அப்படின்னா அதுல வந்து நியாயமான கேள்வி கேளுங்க, அதுக்கு அவன் பதில் சொல்லுவான். எடுத்த உடனே ஒருத்தாங்கம்மா என்ன அசிங்கமா திட்டுறது, அசிங்கமா பேசுறது, என்னங்க அரசியல் பண்றீங்க? நியாயமான கருத்தை எடுத்து வைங்க, ஒரு கருத்தை சொல்லுங்க. இந்த மாதிரி நம்ம விஜய வந்து திமுக தடுத்துச்சு, இடைஞ்சல் பண்ணுச்சுன்னு சொல்லுங்க, அதுக்கு விளக்கம் கொடுக்குறோம். எங்க இடைஞ்சல் பண்ணுச்சுன்னு சொல்லுங்க, நாங்க விளக்கம் கொடுக்குறோம். அதெல்லாம் கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் அசிங்கமா பேசி ஃபேக் ஐடியா ஒண்ணு உருவாக்கி, ஆயிரக்கணக்கான ஃபேக் ஐடியா உருவாக்கி மெசஞ்சர்ல வந்து என்னெல்லாம் போடுறாங்க. ஒரு திமுகவில் ஒரு பெண்கள் எழுதுச்சுன்னா, பெண்கள் இது பண்ணா அவங்கள குடிச்சு டார்கெட் பண்ணி அடிக்கிறது. ஏன்னா நாங்க திமுக மொத்த பேர் செஞ்சுனா உங்களால எந்திரிக்க முடியுமா? நீ எந்த ஊரு, எங்க இருக்க, இதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு திமுக காரனுக்கோ இல்ல ஐடி விங்குக்கோ இல்ல உளவுத்துறைக்கோ ரொம்ப நேரம் ஆயிராது. சரி, நீங்க திருந்துவீங்க. ஏதாவது காரணத்தோட திமுக திட்டுங்க, ஏத்துக்கிறோம். ஏதாவது திமுக தவறு பண்ணுச்சுன்னு ஏத்துக்கிறோம். எந்த தவறும் பண்ணாம திமுகவை டார்கெட் பண்ணி பாஜக சொன்னாங்கிறதுக்காண்டி விஜய் டார்கெட் பண்றது என்னங்க அர்த்தம் இருக்கு? அந்த ஆதவ் அர்ஜுனா ஒரு 7 அடி எருமை, அதான் மச்சான் சொன்னான்ல, அவன் மச்சான் சொல்லிட்டான், இவன் ஒரு குற்றவாளிங்கிறான். முதல்ல எங்க குடும்பத்தை கெடுத்தான், அதுக்கு பின்னால திமுக ஐபேக்ல போய் அதை கெடுத்தான், அதுக்கு பின்னால விசிகாவை கெடுக்க நினைச்சா விரட்டி விட்டாரு, கடைசியில தாவேக்கால வந்து தாவேக்கால கெடுக்கிறதுக்கான முயற்சி பண்றானா. மச்சனா ஓப்பனாவே சொல்லிட்டானே, இவன் தமிழ்நாட்டை பிடிப்பானா ஆதவ் அர்ஜுனன், அவன் சார்லஸ் புதுச்சேரியில பிடிப்பாங்களா? ஏன்டா அரசியல்ல வந்து என்னடா செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டா லாட்டரி சீட்டை மறுபடியும் கொண்டு வர போறாங்களாம்.
இப்படி தாங்க மணிப்பூரும் திரிபுரம் அங்கெல்லாம் காசை கொடுத்து ஏதாவது அரசியல்வாதி காசு கொடுத்து ஜெயிச்ச பிறகு லாட்டரியை திறந்து விட்டுறது. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியும் ரெண்டு மார்ட்டினுடைய மகனும் மருமகனும் முயற்சி பண்றாங்க, பணத்தை அள்ளி வீசி முயற்சி பண்றாங்க. முடியுமாடா தமிழ்நாட்டுல? திமுக என்ற ஒரு கட்சி இருக்கிற வரைக்கும் ஒரு மயிரும் முடுங்க முடியாது எவனாலையும். பாஜக முயற்சி பண்ணட்டும், பாஜக நேர்மையா முயற்சி பண்ண சொல்லுங்க, நேர்மையா பண்ண சொல்லுங்க. நிதி கொடுக்காம தடுக்கிறது, இடியை வச்சு மிரட்டுறது. அஜித் பவாரும் அவன் அஜித் பவார் இருக்கான், சரத் பவாருடைய ரிலேட்டிவ், எவ்வளவு பல்லாயிரம் கோடி ஊழல் அவனை இடி ரைடு பண்ணி அவனை அரெஸ்ட் பண்றதுக்கு எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில அவன் புனிதன் ஆக்கிட்டிய. இன்னைக்கு செந்தில் பாலாஜி 1.5 கோடி ரூபாய வந்து அந்த போக்குவரத்துல அதிமுக ஆட்சி காலத்துல செஞ்சதுங்கிறதுக்காண்டி அவரை நீங்க அரெஸ்ட் பண்ணி அவரை செய்யாத இதெல்லாம் பண்ணி பல்லாயிரம் கோடி ஊழல் பண்ணவன்லாம் இருக்காங்க. பல்லாயிரம் கோடி சுருட்டிட்டு ஓடவன்லாம் வெளிநாட்டுல இருக்கான். 1.5 கோடி ரூபாய் அது போக்குவரத்து துறையில வந்து ஏதோ ஒரு வேலை தரேனே ஏமாத்தி வாங்கி கொடுக்கலையா. அதுல எவனா அதிமுக ஆட்சி காலத்துல புகார் கொடுத்ததுக்கு இப்ப வந்து அவரை ஒரு வருஷம் சிறையில் அடைச்சு இன்ன வரைக்கும் அமைச்சர் பதவியில் இருந்தார்னா இன்னும் பலமா செயல்படுவார் அப்படிங்கிறதுக்கு அப்படியே முடக்கிறான். அதே இதை கொண்டு வந்து நேருட்ட வர்றான். அமைச்சர் நேருவை வந்து டார்கெட் பண்றாங்க. நீங்க PM கேர்னு வசூல் பண்ணீங்களா என்ன, அந்த பணம்லாம் எங்கடா ஆச்சு? தேர்தல் பத்திரம்னு வசூல் பண்ணி பல்லாயிரம் கோடி வசூல் பண்ணி வச்சிருக்கல, அதெல்லாம் எங்கேயாச்சு? அதுக்கெல்லாம் எந்த கணக்கும் கேட்க முடியாதா? வரும் ஒரு காலத்துல காங்கிரஸ் இதே ராகுல் காந்தி உயிரோடு இருக்கிற வரைக்கும் மீண்டும் ஆட்சியை கொண்டு வருவார். அதை எந்த கொம்பனும் தடுக்க முடியாது. கர்நாடகாவில் தடுக்க முடியாது. இவங்க ஒரு சின்ன இது பண்ணுவாங்க, இவங்க உள்ள டாக்டிக்ஸ் பாருங்க. சின்ன சின்ன மாநிலத்திலாம் நம்மளை ஜெயிக்க விட்டுருவாங்க. ஜெயிக்க விட்டோம்னா நம்ம சந்தோஷமா, ஆமா நியாயமா தாண்டா நடக்குது வாக்கு, தமிழ்நாடு ஜெயிக்க விட்டுருவாங்க திமுகவை. ஏன்னா அதை தொட்டோம்னா நாளைக்கு நமக்கு சிக்கல் வரணும். மற்ற மாநிலங்களை எல்லாம் ஈஸியா இவிஎம் மிஷினை வச்சு ஓட்ட திருட்டு தனம் பண்ணி பணத்தை கொடுத்து ஜெயிச்சிடறான். தமிழ்நாட்டுல மட்டும் அவன் தொட முடியல. இதே தானே தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கான் பாஜக. எனிவே எதா இருந்தாலும் சாருங்கிறத பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம கேட்டது கால அவகாசம் தான். ஒரு வருஷம் கால அவகாசம் கொடுத்திருந்தா நம்ம ஈஸியா செஞ்சிடலாம். இப்ப என்ன, நம்ம தான் இப்ப திமுக காரன் வந்து ஒற்றுமையா இருக்கணும், எல்லாரும் சேர்ந்து இது பண்ணணும். அப்படி செஞ்சீங்கன்னா நம்மளை தோக்கடிக்கிறதுக்கு முடியாதுங்க யாரு. இப்ப தாவேக்காவே இருக்கட்டும், இந்த 43 கரூர் தனியா நின்னாருன்னா அவர் கொஞ்சம் ஓட்டு வாங்குவாரு. சேர்ந்தான்னு வச்சுங்க முடிஞ்சிடும், அவங்க ஜோலி முடிஞ்சிடும். எப்படி அதிமுகவோட சேர்ந்து விஜயகாந்த் நின்னு எதிர்கட்சி தலைவனாரு, அப்புறம் எங்க போனாரு? காணாம ஆக்கிருவாங்க. பாஜக காணாம ஆக்கிரும். எப்ப நீங்க வந்து அங்க பாஜக போயிட்டு சரண்டர், எங்க இந்த சிபிஐ வழக்கு இல்லாம நீங்க முறைப்படி இந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே விஜய் முதல்வரை பார்த்து தெரியாம நடந்துருச்சு இந்த பிரச்சனை, எதாச்சும் நடந்தது, இதை நீங்க முறைப்படி புலன் விசாரணை பண்ணுங்க. தலைவரே முதல்வரே சொல்லிட்டாருங்க, இதுல வந்து யார் மேலேயும் குற்றம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இவங்க பறந்து பயந்துகிட்டு ஓடுறாங்க. யாராவது அரெஸ்ட் பண்ணாங்களா? இல்ல யாராவது டார்ச்சர் கொடுத்தாங்களா? எதுவும் பண்ணல. நீ முதல்வர்கிட்ட போய் இந்த மாதிரி நடந்தது, அதுக்கு வந்து நான் பொறுப்பேற்றுக்கிறேன், அதனால இது ஒரு பெரிய இஷ்யூ இல்ல, தெரியாம நடந்த விஷயம்னு முதல்வர் சொன்ன பிறகு அப்புறம் நீ பயப்பட்டு உச்ச நீதிமன்றம் போற? எல்லாம் அந்த ஆதவ் அர்ஜுனா செய்யற வேலை. உச்ச நீதிமன்றம் போய் அங்க வந்து சிபிஐ கொண்டு வந்து உன்னை காப்பாத்துனது பாஜக தான் சொல்ல வச்சான். இதே இது நீங்க முதல்வர்கிட்ட போயிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இல்லையாங்க. நீங்க பாட்டுல உங்க கட்சியை நடத்துங்க, எத்தனையோ கட்சி நடக்குது, அதே மாதிரி உங்க கட்சியை நடத்திட்டு போயிருந்திருக்கலாமே. இப்ப நீங்க போய் பாஜக சரண்டர் ஆயிட்டீங்களே, உங்களால நீங்க எந்திரிக்க முடியுமா? காலங்காலமா உங்களை வந்து அண்டர்லயே வச்சிருப்பான். கொஞ்சம் அப்படின்னு என்ன அப்படின்னா உங்களை அவ்வளவுதான் முடிச்சிருவான். என்னங்க அரசியல் பண்றீங்க? கொஞ்சமாவது, அதாவது நான் விஜய் சொல்ல வரல, ஆதவ் அர்ஜுனா சொல்லல, இந்த புஸ்ஸி முனிசாமி இருக்கான் பாருங்க அவனை சொல்ல வரல, இந்த டுபாக்கூர் நிர்மல் குமார சொல்லல, தாவைக்கால இருக்கிற இளைஞர்கள் கொஞ்சம் சிந்திங்க, கொஞ்சம் நாகரிகமான அரசியல் பண்ண பாருங்க. அராஜகம் பண்றதுக்கு வேணாது. நீங்க நாகரிகமா அரசியல் பண்ணிட்டு போங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க. இந்த அரசு ஜனநாயக முறையில எல்லாருக்கும் இருக்கும். 2026 வந்து முடிஞ்சிச்சுன்னா 1990 2001ல தேர்தல் முடிஞ்சு மே மாசம் ஜெயிக்கிறாப்புல ஜெயலலிதா. ஜெயிச்ச உடனே தலைவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, அதிமுக காரன் மிரட்டுறாங்க, 2026ல திமுக வந்துச்சுன்னா உங்களை தூக்கி உள்ள போட்டுரும், உங்களை கட்சியை அழிச்சிரும். ஏன்னா திமுக நினைச்சுன்னா 2001க்கு பின்னால 2006ல தானே ஆட்சிக்கு வந்துச்சு. அந்த தலைவர் குண்டு கட்டா தூக்குனவன், முரசொலி மாறனை தள்ளி விட்டவன், டிஆர் பால தடுத்தவன், அத்தனை போலீஸ்காரனையும் உள்ளதுக்கு போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும் கலைஞர்? அதான்டா ஜனநாயக அரசியல். ஒண்ணுமே செய்யல கலைஞர், யாரையும் ஒண்ணும் செய்யல. அதே இது பழிவாங்க நினைச்சுன்னா ஜெயலலிதாவை பழிவாங்கி இருக்கலாம். யார் யாரெல்லாம் இதுக்கு தூண்டுதலை பண்ணி எவனும் செய்யலையே. அப்புறம் எப்படி உங்க விஜய போய் அவர் வந்து முடிச்சிட்டாருன்னா க்ளோஸ் பண்ணிடுவாரு அப்படின்னு. எனவே நாகரிக அரசியல் பண்ணுச்சுன்னா தவெக எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லது. இப்ப நீங்க போய் சிபிஐ சரண்டர் ஆயிட்டீங்க, நீங்க போய் ஆதவ் அர்ஜுனா கொண்டு போய் உங்களை கொண்டு போய் அங்க சேர்த்துட்டான் பாஜக. இனி உங்களை காப்பாத்துறது ஆண்டவங்கனால கூட முடியாது. அது நீங்களாச்சு உங்களாச்சு. ஆனா அரசியல் பண்றது சமூக வலைதளங்களை பண்றது கொஞ்சம் நாகரிகமா பண்ணுங்க. ஒரு 5-10 பேர் திமுக எழுதுறதுக்காண்டி ஒட்டுமொத்த பேர் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. எங்களுக்கு ஜாதியை விட, மதத்தை விட, மற்ற கட்சியை விட எங்க சாதனையை சொல்லியே ஜெயிக்கிறதுக்கு எத்தனையோ இருக்குங்க. நாங்க எங்க அடுத்த கட்சியை விமர்சனம் பண்ணணும், அடுத்த கட்சியை அநாகரிகமா விமர்சனம் பண்ணணும், தேவையில்லாம விமர்சனம் பண்ணணும், தேவையே கிடையாது எங்களுக்கு. திமுக அந்த மாதிரி அவசரம் அவசியமோ இல்ல.
வரட்டும், இந்த 2026ல தலைவருடைய லட்சியம் 200 அடையிறதுக்கு கண்டிப்பா பாடுபடுவோம்.